சண்முக சுந்தரம் என்ற ஒரு சீனியர் வழக்கறிஞர் அவர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக, ஸ்டேட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருக்கின்றார். அவர் ஆம்ஸ்ட்ராங் என்பவருக்கு அப்ஸ்டாண்டிங் சார்ஜ் ஷீட் நாங்கள் போட்டிருக்கின்றோம், அவரை எங்களால் கைது செய்ய முடியவில்லை, என்னால் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முடியவில்லை என்று சொல்கின்றார். அப்போது அந்த பொதுநல வழக்கு பொறுத்தவரும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் அவர் ஒரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எடுத்து போட்டியிட்டிருக்கின்றார். நீங்கள் அவருக்கு எத்தனை முறை பாதுகாப்பு வழங்கியிருக்கின்றீர்கள் காவல்துறையின் சார்பாக? பல முறை நீங்கள் காவல்துறையின் சார்பாக பாதுகாப்பை வழங்கி அவர் எந்தெந்த மேடைகளில் பேசினாரோ அந்தந்த தேர்தல் பாதுகாப்பு வழங்கின மேடைகளுக்கெல்லாம் காவல்துறையே நின்றிருக்கின்றது. ஆகையினால் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது காவல்துறை மேல்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும் என்று அந்த வழக்கை தள்ளி வைத்த உடனே டிஜிபி அவர்கள் அண்ணனை கைது செய்துவிட்டால் இந்த வழக்கிலிருந்து தமிழ்நாடு காவல்துறை தப்பித்து விடும் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள் அவர்களுக்குள்ளவே. ஆனால் அந்த வாசகத்திலோ அந்த தீர்ப்பிலோ அண்ணனை கைது செய்ய வேண்டும் என்ற வார்த்தை இருக்கின்றதா? இல்லை. அப்போது அண்ணன் அவர்கள் கூறுகின்றார், இப்போது ராஜேந்திரன் அவர்கள் என்று ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ரிட்டையர்டு எல்லாம் பொதுத்தளத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் என்னை பலமுறை தொடர்பு கொண்டார். நானும் அண்ணனும் கலந்து ஆலோசித்தோம். அப்போது சொன்னோம், நாங்கள் இங்கிருந்து பெரம்பூரிலிருந்து பெவர்லி ஹில்ஸ் ஹோட்டலுக்கு செல்கின்றோம், ஒரு தேநீர் அருந்துவதற்காக செல்கின்றோம். என்னை கைது செய்வதற்கு உங்களுக்கு உரிய அதிகாரம் இருக்கிறது. கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் அதை என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அது சரியா இருந்தா அது சம்பந்தம் ஆலோசனை நடத்தலாம். இந்த பெவர்லி ஹில்ஸ் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் தன்னுடைய தலைமையின் பண்பின் அடிப்படையிலே அவர் அங்கு கூறுகின்றார். அதற்கு முன்பு நான் காலையிலேயே எல்பி தர்மாராவ் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அன்றைய ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸ் சனிக்கிழமை அன்று அன்று காலையிலேயே மென்ஷன் செய்துவிட்டு வந்துவிட்டேன். அவர் ஞாயிற்றுக்கிழமை நீதிமன்றத்தை சுதந்திரம் ஜட்ஜி வீட்டிலே நடத்துங்கள் என்று பெரம்பலூர்ல சுதந்திரம் ஜட்ஜி வீட்டிலே மாலையிலே நடத்துகின்றோம். அண்ணன் நானும் அங்கு தேநீர் அருந்து செல்வதற்கு முன்பு அப்போ நடத்தும் பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அந்த பொய் வழக்கிலே நீங்கள் ஆஜரானீர்கள், ரங்கநாதன் எம்எல்ஏக்கு நான் வந்து வழக்கறிஞராக இருந்தேன், இப்போது நான் ஜட்ஜியாக மாறிவிட்டேன். நாம ரெண்டு பேரும் நடத்தின சேர்ந்து ஒரு நடத்தின வழக்குல ஏற்கனவே அந்த சம்பந்தம் வேற இதுல வந்து முன்ஜாமீன் நான் கொடுத்தாக்கா இந்த வழக்கை நடத்தின ஜட்ஜி தான் இதுக்கு முன்ஜாமீன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால ரஜினிக்கு மட்டும் நான் முன்ஜாமீன் கொடுத்துட்றேன், நீங்க அண்ணனுக்கு வந்து நான் வந்து சிஜே கிட்ட அனுப்புறேன், அவர் வேற ஜட்ஜை வச்சு நீங்க முன்ஜாமீன் வாங்கிக்க, இது சாதாரணமா முன்ஜாமீன் கொடுக்கக்கூடிய வழக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த திங்கக்கிழமை, இது ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, திங்கக்கிழமை இந்த காலைக்குள்ள வந்து எவ்வளவு பிரச்சனைகள் செய்து எங்களை கைது செய்ய முற்பட்டார்கள். அண்ணன் சொன்னது போல ஒரு கைது நடவடிக்கை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கைது நடவடிக்கை சேஷ சாய் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிஷனல் கமிஷனர் அந்த தேதியில அவர் வந்து, சார் நான் வந்து உங்களை கைது பண்ண போறேன் சார், உட்காருங்க, முதல்ல டீ சாப்பிடுங்க அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. நானும் பக்கத்துல அண்ணன் பக்கத்துல தான் இருக்கேன். சார் கைதுக்கான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்போ டிடென்ஷன் இங்க வந்து நீங்க எஃப்ஐஆர்ல பேர் கிடையாது, ஒப்புதல் வாக்குமூலத்தில் பேர் கிடையாது. அதே மாதிரி போட்ட வந்து குற்றப்பத்திரிகையை வந்து நீதிமன்றமே வந்து திரும்பி அனுப்பிவிட்டது. எந்த அடிப்படையில் எங்களை கைது பண்றீங்க, நீங்க அதை கைதுக்கான எஃப்ஐஆர் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை சார், எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் சார். அப்போ அண்ணன் கேட்டாரு, சார் உங்களுக்கு ப்ரெஷர் சார், மாத்திரை சாப்பிடலையா காலைலன்னு கேட்டார். இல்லை இல்லைங்க, எனக்கு மேலடுத்த ப்ரெஷருங்க, நான் ஏதோ நட நடவடிக்கை எடுத்தாங்க. நீங்க மேலடுத்த ப்ரெஷரு, சின்ன இடத்து ப்ரெஷரு இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல காமி, என்னை கைது பண்ணுறதுக்கு வார்த்தை இருந்தால் நான் எழுந்து வரேன், இல்லைன்னா எழுந்துக்க முடியாது, உட்காருங்க நீங்களும் டீ சாப்பிடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்முடைய வழக்கறிஞர் சகோதரர்கள் மற்றும் ஒரு பத்தாயிரம் நபர்கள் சேர்ந்து விட்டார்கள். எல்லாம் சேர்ந்த பிறகு அவர்கள் எங்களை கைது செய்யவே முடியவில்லை, அண்ணனை கைது செய்யவே முடியவில்லை. கடைசியில நந்தகுமார் என்ற ஒரு காவல் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவரை அழைத்தார்கள். அதே போன்று பாஸ்கர் என்று ஒரு டெப்டி கமிஷனர் அவரை அழைத்தார். இவர்களெல்லாம் அண்ணனுக்கு ஒரு சமுதாய ரீதியான நட்பு வட்டாரம் என்று அண்ணன் அவர்கள் வந்து சொன்னால் அவர்கள் சொல்லி அழைத்து சென்று விடலாம் என்று அவர்கள் எல்லாம் அழைத்து எங்களை காம்ப்ரமைஸ் செய்து, தயவு செய்து கொஞ்சம் எங்களிடம் வந்து நீங்கள் வந்தீர்கள் என்றால் நாங்கள் எங்களுடைய எங்கள் போலீஸை காப்பாற்றிக் கொள்வோம் என்று எங்களிடம் ரிக்வஸ்ட் செய்ததினால் அண்ணன் சரி கடைசியிலே சரி அவர்களுடைய பணியை காப்பாற்றிக் கொள்ளட்டும் வாருங்கள் என்று அழைத்து அங்கே பார்த்தீர்கள் என்றால் அங்கு இருந்த காவல்துறை வண்டி நான்கு வண்டி இருந்ததா, இந்த பக்கம் பத்தாயிரம் பேர், இந்த பக்கம் பத்தாயிரம் பேர் படுத்து விட்டார்கள். இப்படி படுத்ததின் அடிப்படையிலே அவர்களால் வண்டியை எடுக்க முடியவில்லை. அப்பொழுதும் அண்ணன் கிட்டே வந்து திரும்ப ரிக்வெஸ்ட் செய்கிறாங்க, சார் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லி எல்லாரும் எழுந்துக்க சொல்லுங்க, தயவு செஞ்சு எழுந்து சொன்னா அண்ணன் போய் வந்து எல்லாரையும் வந்து எழுந்துக்கு மயந்துங்கப்பா, கூட வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த காவல்துறை மைக்கை கொடுத்து அந்த மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ண சொல்றாங்க. அப்புறம் அண்ணனுடைய பேச்சை கேட்ட பிறகு அப்போ கூட வந்து தம்பிகள் வந்து யாருமே வந்து ஒத்துக்கல. இப்ப என் பேச்சை கேட்டு நீங்க என் கூட வரீங்கன்னா வாங்க, இல்லை நான் ஏறி போயிடுவேன் அப்படின்னு அண்ணன் வந்து அன்பு கட்டளை இட்டாரு. அதை கேட்ட உடனே வந்து நாங்கள் அந்த போலீஸ் வேன்ல நாங்களும் ஏறுறோம், ஒரு அஞ்சாறு பேர் முக்கியஸ்தர்கள் எல்லாமே ஏறுறோம். சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் கூட்டு போய் வச்சு எங்களை ரிமாண்ட் எழுதி அண்ணனுக்கு ரிமாண்ட் எழுதினாங்க. ரிமாண்ட் எழுதி போய் ஜட்ஜி கிட்ட ஆறரை மணிக்கு எடுத்து போயிட்டு எங்களை வந்து ரிமாண்ட் பண்றதுக்கு வீட்டில் விடுறாங்க. ரிமாண்டுக்கு வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப் டிடென்ஷனே வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்டே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜி வந்து ரிமாண்ட் பண்ண மாட்டேன்னு தூக்கி போலீஸ் மேலே எஃப்ஐஆர் தூக்கி விசிறடிச்சிட்டார். எந்த ஒரு குற்றமும் இல்லை. இந்த குற்றம் நடந்து ஏழு ஆண்டுகள் ஆகின்றது. ஏழு ஆண்டுகள் வரை எந்த விதமான அவருக்கு சம்மனும் அளிக்கவில்லை, அவரை விசாரணைக்கும் அழைக்கவில்லை. இப்போது தேர்தலிலே போட்டியிடுவதனால் நீங்கள் அவரை இந்த குற்றப்பத்திரிகையிலே சேர்க்க நேர்கிறது, அது கூட இங்கு ரிட்டர்ன் ஆகிருக்கின்றது. அப்படி எந்த ஒரு ஆதாரம் இல்லை, என்னால் ரிமாண்ட் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டார். ஆனா செட்டட் லிபர்ட்டி என்று சொல்வார்கள், அந்த இடத்திலே அங்கே விட்டுவிட வேண்டும். ஆனால் விட்டுவிடவில்லை. அவர்கள் எங்களை எடுத்து ஆர்பார் காவல் நிலையம், அதாவது சிஎஸ்எஃப் அவங்க அந்த காவல் இருக்கிற ஆர்பாருக்குள்ள எடுத்துட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் அண்ணன் கூட இருந்தோம். மறுநாள் அண்ணனை வந்து ரிமாண்ட் செய்யறதுக்கு பாரிஸ் அந்த கார்னர் முழுக்க சென்னை சென்ட்ரல் வரைக்கும் எந்த வண்டியும் ஓடல, எந்த வந்து தெருவில் இருக்கிற வாகனங்கள் எதுவுமே செயல்படல. நம்ம மக்கள் அராஜகம்லாம் பண்ணல. நம்ம மக்கள் வந்து அந்த இடத்துல கூடுறதை வச்சு இந்த மக்களை வந்து அப்புறப்படுத்தவே முடியல. காவல்துறை குறைவா இருக்காங்க, மக்கள் பத்தா அதிகமா இருக்காங்க. கடைசியில அவங்க அந்த ரிமாண்ட் அறிக்கையை வாசிக்கும் பொழுது அந்த ஜட்ஜி மனம் இல்லாம ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில மூன்று நாள் மட்டும் ரிமாண்ட் பண்ணாங்க. அடுத்த நாள் மாவட்ட நீதிமன்றத்துல, அது வந்து விடுமுறை கால நீதிமன்றம், ஜாமீன் கேட்டோம். அவர்களுக்கு அரசு அழுத்தம் இருப்பதனால் ஜாமீன் தரவில்லை. உடனடியாக ஜஸ்டிஸ் கர்ணன் அவர்களிடம் உயர்நீதிமன்றத்தில் நானும் சங்கரசுப்பு சாரும் சென்று அங்கு முறையிட்டோம். உடனடியாக உங்கள் காவல்துறை பின்னாடி நின்றிருந்தது அந்த சட்டக்கல்லூரி பிரச்சனையிலே நான் வீடியோ கையில பார்த்திருக்கின்றேன். நீங்கள் இன்று அடுத்த வாரம் நீங்கள் தேதி கேட்டீர்கள் என்றால் நான் உடனடியாக காவல்துறை மீதும் வழக்கை தற்போதே நான் சுயமோட்டோவாக எடுத்து அவர் மீது வழக்கு தொடுப்பேன் என்று ஜஸ்டிஸ் கர்ணன் அவர்கள் கூறினார். உடனடியாக அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சரி நான் நானும் ஆர்கியூ செய்கிறேன் என்று சொல்லி ஆர்கியூ செய்யும்போது அண்ணனுடைய அந்த மனு எடுத்துக்கொள்ளப்பட்டு உடனடியாக ஜாமீனை அவர் புழல் சிறையிலேயே அவரே வந்து ஜாமீன் பத்திரம் பத்தாயிரத்துக்கு எழுதி கொடுத்து வந்து விடலாம், இதை கைப்பிடித்து இங்கு எடுத்து சென்று காப்பி வாங்குவதற்கு ஏழு மணி ஆகிவிடும், ஆகினால் இதை இன்டர்நெட்டிலே அனுப்புங்கள், மெயிலில் அனுப்புங்கள் என்று கரோனா காலத்தில் நடைபெற வேண்டிய நிகழ்ச்சியை பத்து ஆண்டுகளுக்கு முன்னே அண்ணன் நிகழ்ச்சி காட்டினார். ரெண்டாயிரத்தி பதினொன்று நிகழ்ச்சி காட்டினார். அதன் பிறகு அந்த மெத்தடை யார் ஃபாலோ பண்ணாங்கன்னு சொன்னா கரோனா பீரியட்ல தான். அப்புறம் ஜெயிலுக்கு வந்து சூட்டி அனுப்பி ஜெயிலே சூட்டி கொடுத்து வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நாங்கள் அதை வந்து நிகழ்த்தி காட்டினோம். அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அண்ணனை வந்து அண்ணன் சார்பாக நான் இருபத்தி ரெண்டு சார்பாக இருபத்தி ரெண்டு பேர் சார்பாக நான் வந்து வாதாடினேன். அந்த நேரத்தில் அந்த நீதிபதி ஒரு சிடியை எடுத்துட்டு வந்து காண்பித்து இந்த சிடியை இங்கே மாற்றி செய்யுங்கள் என்றார். நான் சொன்னேன், நீங்கள் நீதிபதி தான், ஆனால் நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட்டாக மாறிவிட்டீர்கள். அதாவது ஒரு மாவட்ட நீதிபதியாக இருப்பவர்கள் ஒரு சாதாரண ஒரு துவக்க காலத்தில் இருக்கிற ஒரு நீதிபதியாக மாறி இந்த சிடியை நீங்கள் மாற்றி சொல்லுகின்றீர்கள். அதனால் உங்களுக்கு சட்டமும் தெரியவில்லை, நீதியும் தெரியவில்லை. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, தினமும் வந்து இந்த வழக்கை நடத்த சொல்லியிருக்காங்க, சட்டத்தை மீறி நடத்து அப்படின்னு சொல்லி சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட், ஐபிசி இதெல்லாம் மாற்றி நடத்த சொல்லி ஏதாவது உத்தரவு இருக்குதா உங்ககிட்ட வச்சிருக்கீங்களா, அந்த உத்தரவை காமிங்கன்னு கேட்டேன். காமிச்ச உடனே என்னை வந்து நமக்கு இன்னும் இருபத்தி ரெண்டு பேருக்காக வாதாடுற விஜயகுமார் அவர்கள் என்னை நோக்கி சந்தேகித்தார். நான் சொன்னேன், நான் ஜட்ஜிக்கும் எனக்கும் தான் வந்து அங்க வாக்குவாதம், நீங்க வந்து எங்க சார்பா இருக்கிற இன்னும் இருபத்தி ரெண்டு பேருக்கு வாதாடுறீங்க, நீங்க என்கிட்ட பேசாதீங்க, நீங்க ஜட்ஜி கிட்ட பேசுங்கன்னு சொன்னேன். அந்த பேசின பேச்சு அந்த சிடி எதுவும் மார்க் செய்ய முடியாம நேரடியாக அன்றை அறிவித்து விட்டார், இந்த இருபத்தி ரெண்டு பேரும் குற்றமற்றவர்கள், இந்த வழக்கை மட்டும் என்னை நடத்த விடுங்கள், நான் நடத்தி விடுதலை செய்து விடுகிறேன்னு சொல்லிட்டு ஓப்பன் கோர்ட்ல சொல்லிட்டார் ஜட்ஜி. ஸோ அதனால வந்து அந்த இருபத்தி ரெண்டு பேர்ல அன்னைக்கு விடுதலை ஆனாலும் அந்த எதிர்த்தரப்பாக கருதப்பட்ட மாணவர்களுக்கு அவர்கள் தண்டனை பெற்ற போது அண்ணன் தன்னுடைய சொந்த பணத்தில் அவர்கள் தண்ட பணத்தை கட்டி அவர்களை வெளியில் இருந்தார்.
சமத்துவ தலைவர் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் இது. மிகப்பெரிய ஒரு அந்த நன்றி கடன். அந்த மாணவர்கள் சண்டையிட்டதாக சொன்ன மாணவர்களே அண்ணனிடம் வந்து அழுது, தவறாக நான் அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்துவிட்டது அண்ணா, எங்களை மன்னித்து விடுங்கள், இது போன்று நாங்கள் இனிமேல் வந்து ஜாதி சண்டை இட மாட்டோம் என்று அழுது புலம்பினார்கள் அந்த ஜாமீன் எடுத்து விட்ட பிறகு. சோ அப்படிப்பட்ட ஒரு சமத்துவ தலைவருடைய வழிநடத்தலை என்றும் தொடர்ந்து நான் அதை பின்பற்றி வந்திருக்கின்றேன். அண்ணன்களுக்கெல்லாம் தெரியும், பல சந்தர்ப்பங்களிலே இந்த கட்சி சோதனை காலகட்டத்தை சந்தித்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி எட்டில இந்த கட்சியுடைய அண்ணன் தலைவர் பதவியை பறிப்பதற்காக அரசியலிலே மிகப்பெரிய திட்டம் தீட்டுகின்றார்கள். அதெல்லாம் சாதாரண ஆட்கள் திட்டம் தீட்டவில்லை. முதலமைச்சராக இருப்பவர் திட்டம் தீட்டுகின்றார். முதலமைச்சருக்கு ஒரு தலித் தலைவர் உதவி செய்கின்றார். அந்த தலித் தலைவருக்கு ரெண்டு எம்எல்ஏக்கள் கட்சியிலே இருக்கின்றார்கள். அந்த ரெண்டு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏவை நம்ம கட்சிக்கு அனுப்பி அண்ணனுடைய பதவியை பிடித்து சொல்கின்றார்கள். இது உங்களுக்கு சிந்தித்தால் தெரியும், இதனுடைய உள்கருத்து என்ன வருகின்றது என்பது தெரியும். அந்த ஒரு எம்எல்ஏ நம்ம கட்சிக்கு வருகின்றார். அந்த வந்த எம்எல்ஏ ஒரு துணை அமைப்பாளர், துணைத் தலைவர், இல்ல மாநில ஒருங்கிணைப்பாளர் இது போன்ற பதவிகளை கேட்கவில்லை. அவர் உட்காந்துக்காரு பாருங்க தாசன், அந்த சேர் தான் வேணும், அவர் எழுந்து போக சொல்லுங்க, நான் உட்காரன்னு சொல்லிட்டு அண்ணன் சேரை விட்டு எழுப்புறாங்க. நாங்க எவ்வளவு கடுமையா வந்து அண்ணனுக்கு வந்து பதவி மேல எல்லாம் எந்த விருப்பமும் கிடையாது. அதாவது தொண்டு செய்யறது ஒரு சாதாரண தொண்டர் மாதிரி தான் நினைச்சு அண்ணன் அன்னைக்கு இருந்திருக்காரு. அப்போ அந்த பதவியில இருந்து அந்த விலக்கி அந்த எம்எல்ஏ ஒரு கட்சியுடைய எம்எல்ஏ ஆகவும் நம்ம கட்சியுடைய தலைவராகவும் பதவியில வராங்க. அப்ப இது ஒரு உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லணும். அந்த லக்னோ கூட்டத்துல இப்படி ஒரு கட்டமான ஒரு பா வடிவில வந்து சீட்டு அமைப்பு இருக்குது. இந்த எதிர் சைடுல வந்து புதுசா வந்த எம்எல்ஏ உட்காந்துருக்காரு, அந்த சைடுல நாங்க அண்ணன் கூட இருக்கோம். அப்ப சொல்லும் பொழுது ஏதாவது நம்ம பெகன் குமாரிஜி அவர்கள் மிகவும் கடுமையான மன வருத்தத்தில இவர் தலைவராக வருவதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்கின்றார். என்னை நோக்கி தான் கேட்கின்றார்கள் கேள்வி. அண்ணன் என்னை பார்க்கின்றார், நீ எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லு அப்படின்றாரு. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லல. அதுக்கப்புறம் திரும்பி வந்து அடுத்த எப்படி வேற விஷயங்கள்லாம் பேசி அரை மணி நேரம் லெக்சர் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு மனசு வரல சொல்றதுக்கு பெகன்ஜிக்கு. அடுத்த முறை வந்து திரும்பி வந்து ஏதாவது பிரச்சனை வருமா இவர் தலைவரை போட்டா, நீ சொல்றியா இல்லையான்னு சொல்லிட்டு என்ன புடிச்சு ஒரு கில்லு, அப்படி கிள்ளி அப்படி இழுத்தாரு. அப்பதான் சொன்னேன், பூவையாரோட இருந்தவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சு வந்து போட்டோ எடுத்தாங்க. போட்டோ எடுக்கும் பொழுது நான் மட்டும் போய் போட்டோ எடுக்கல, நான் அங்கேயே உட்காந்துட்டேன். எல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம பெகன்ஜி மிகப்பெரிய தேசிய தலைவர், நாலு முறை முதலமைச்சர், நான் இந்த கட்சியுடைய தலைமைக்கு வந்திருக்கின்றேன். இந்த இடத்துல இந்த செய்தியை சொல்வது கூட ஒரு சங்கடம் தான், ஆனால் நான் சொல்லியே ஆக வேண்டும். அன்றைய சூழ்நிலையில் அண்ணனுடைய பொறுப்பை தட்டி பறித்து அவர்கள் மீது உள்ள கடுமையான கோபத்தினால் அந்த இடத்திலே நான் அமர்ந்திருந்ததை பார்த்து நேராக என்னிடம் நடந்து வந்தார்கள். அங்கே நடந்து வந்து என் கையை பிடித்து இழுத்து, நீ எதற்காக நீ என்னிடம் நீ புகைப்படம் எடுப்பதில்லை எனக்கு தெரியும், அந்த காரணம் எனக்கு புரியும். மற்றவர்களெல்லாம் வெளியே செல்லுங்கள் சென்று மானேஜி என்னை அண்ணன் அண்ணனை மட்டும் உள்ளே நிற்க வைத்து, நமக்கு ஒரு ரெடிமேட் எம்எல்ஏ வந்திருக்கின்றார், அவரை பற்றி எல்லா செய்தியும் தெரியும், அவருடைய காரணங்களை பார்ப்போம். பார்த்துவிட்டு அதை விட பெரிய பதவி தான் நம்முடைய சகோதரருக்கு நான் தந்திருக்கின்றேன், அது இல்லாத ஒரு பதவி மாநில அமைப்பாளர் பதவி உருவாக்கி இருக்கின்றேன், நீ கவலைப்படாதே, நீ போ வேலை செய் அண்ணன் கூட சேர்த்து என்று சொன்னால் இது ஒரு ரகசியம், அதை நான் இன்று உடைக்கின்றேன். என்னுடைய தலைவருக்காக, என்னுடைய அண்ணனுக்காக, என்னுடைய அம்பேத்கருக்காக, என்னுடைய மத்திய தலைமையே நான் வந்து மன ரீதியாக எதிர்த்து அமர்ந்திருந்தேன். ஆனால் இன்று பல இடங்களிலே பேசும்பொழுது நிறைய பேர் நிறைய தலைவர்களாக வந்து கட்சிக்கு வருகிறார்கள், கட்சிக்கு வந்து விடுவார்கள் என்று இந்த பொது தளங்களிலே இந்த சோசியல் மீடியாக்கள் எல்லாம் போட்டார்கள். ஒரு தகவலை உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் அண்ணன் தாஸ், மைக்கேல் தாஸ், அண்ணன் பெரியார் அன்பன், அண்ணன் வெங்கட், தம்பி சந்தோஷ், சார்லஸ் உள்பட அனைத்து மாநில நிர்வாகிகள் கூட்டத்திலும் இவர்களெல்லாம் தனிப்பட்ட முறையிலே முடிவெடுத்தார்கள். நம்முடைய அந்நியார் அவர்கள் திருமதி ஆங்சாங் அவர்கள் மட்டும்தான் இந்த தலைமை பதவிக்கு வர வேண்டும் என்று நான் உள்பட முதல் நாளே சென்று அந்நியார் நீங்கள் தான் வர வேண்டும் என்று வீட்டிலே அமர்ந்து விட்டோம். அமர்ந்து விட்டு அனைவருடைய ஒருமித்த கருத்தும் எங்கள் அந்நியார் வர வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் எங்கள் அந்நியார் அவர்கள் அண்ணன், அதாவது இந்த கட்சிக்காக உழைத்ததில் ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு டீ போடுவாங்க. எந்த மகளிரால் அது முடியும்? வந்தால் இரவு முழுக்க அந்த உபசரிப்புன்றது வந்து எங்க அண்ணிக்கிட்ட தான் வந்து நம்ம மற்ற மகளிர் எல்லாம் வந்து கத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம், எந்த ஒரு சுணக்கமும் இல்லாம, எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாம, அம்மா டீ எடுத்து வந்துருமா, நாலு டீ, அம்மா அஞ்சு டீமா, அடுத்து நாலு டீ ஒரு அஞ்சு டீ ஆகும். ஒரு நாளைக்கு மினிமம் நூத்தி ஐம்பதுல இருநூறு டீ போடுறவங்க எங்க அண்ணி. இதை வந்து நான் வந்து இது வந்து அண்ணன் கூட வீட்டில் இருந்தது மட்டும் இல்லை, பல நிகழ்வுகளிலே சென்று அண்ணி பல கட்சி வேலைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். தேர்தல் காலத்திலே பல பிரச்சாரங்களிலே ஈடுபட்டிருக்கின்றார். அண்ணனுடைய அனுபவங்கள் எல்லாம் இருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் நாங்கள் ஒரு நகைச்சுவைக்காக சொல்லுவேன், அண்ணா, அதாவது அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் அவங்க மனைவி இல்லாம எங்கேயும் வெளியே போக மாட்டாரு. அதே மாதிரி லண்டனுடைய பிரதமர் அவங்க மனைவி இல்லாம வெளியே போக மாட்டாரு. ஆனா தமிழ்நாட்டுல யாருமே அவங்க மனைவியை வந்து அதிக நேரம் கூட்டே போறது இல்லைன்னா, நம்ம தானே கட்சி பிரச்சாரத்துல இருந்து நம்ம அமெரிக்கா மாடலும் நம்முடைய இது இங்கிலாந்தோட மாடலையும் நம்ம ஃபாலோ பண்றோம். அதை வந்து நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அந்த சட்டத்தை படிச்சதுனால நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு முன்னுரிமைன்றதை நீங்க வீட்டுல இருந்து துவக்குறீங்கன்னா அப்படின்னு ஒண்ணு சிரிப்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்ப கத்துக்கணும், இப்ப கத்துக்கிட்டா ஜேபி மாடல் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அண்ணி வந்து பேராற்றல் படைத்தவர்கள். இன்னைக்கு சொல்றாங்க அண்ணி, அண்ணன் வந்து என் மேல வந்து இருந்து பேசுறாருங்க இந்த கட்சி நிகழ்ச்சியில. சில கட்சிக்காரர்கள்லாம் வந்து பேசும்போது இவ்வளவு வந்து சத்தமாகவும் அண்ணி வந்து இவ்வளவு வந்து ஆழமாகவும் பேசுவாங்களான்னு தெரியாம போயிடுச்சு. அன்னைக்கு பேசும்போதுதான் பல பேருக்கு வியப்பா இருந்தது. அப்ப நாங்க எல்லாமே வந்து அண்ணியாரை தான் வந்து நம்ம ப்ரொபோஸ் பண்ணோம். அண்ணி தான் இந்த இது பொது பொறுப்புக்கு தகுதியான வர வேண்டும் என்று பல சோசியல் மீடியாக்களே தம்பி ரஞ்சித் அவர்கள் வந்தால் நன்றாக இருக்கும் என்று பல சோசியல் மீடியாக்களே பேசிக் கொண்டார்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு தகவல் சொல்கிறேன். அந்நியார் ஒரு சமயம் ஏற்றுக்கொள்ளாமல் போனால் இந்த விஷயத்தை சகோதரர் ரஞ்சித் அவர்களே, அண்ணனுக்கு உங்களை நன்றாக பிடிக்கும், உங்களுக்கும் எங்களுக்கும் ஒத்த கருத்து இருக்கின்றது, எங்களுடன் வாருங்கள், இந்த பொறுப்பை நீங்கள் எடுத்தால் நாங்கள் அருகில் இருந்து இந்த பொறுப்பை நாங்கள் உடன் இருந்து வேலை செய்கிறோம் என்று சொன்னோம். இதற்கு சாட்சி வெளியாட்கள் யாரும் இல்லை, பூவையாருடன் பழகிய அண்ணன் கதிர் ஆர்ட் டைரக்டர், நம்முடைய கட்சி வேலைகளை பெரும்பாலும் அவர் தான் செய்வார். அதாவது ஒரு கூட்டம் மீட்டிங் என்று வந்து விட்டார். அப்படி வந்து சொன்ன பொழுது அவர் இந்த கட்சி வேலை, என்னுடைய சமூக பணி என்பது ஒரு பக்கம் இருக்கும், கட்சி வேலை என்பது மிகப்பெரிய பணி, அது இல்லாமல் இப்போது படங்கள் எல்லாம் ரிலீஸ் செய்ய வேண்டியிருக்கின்றது, அதை பற்றி யோசித்து சொல்லுகிறேன் என்று சொன்னார். ஆனால் கடைசி நாள் இந்த ப்ரொபோசல் செல்லும் பொழுது கூட நான் கடைசி நாள் கூட அவரிடம் பேசினேன். அவர் அதற்கு அது மற்ற வேலைகள் இருப்பதனால் அவர் நம்முடன் இருந்து வேலை செய்வதாக ஒத்துக்கொண்டார். அதன் பிறகுதான் மேல் தலைமை மணியார் அவர்களும் நம்முடைய கட்சி இயக்க தோழர்களும் அண்ணி வேணாம் என்று சொன்ன பிறகு அண்ணி சில சூழ்நிலை காரணமாக அந்த பொறுப்பு ஏற்க மறுத்த பொழுதுதான் மத்திய தலைமை மூன்று தலைவர்கள் பெயரை இங்கிருந்து அனுப்பினார்கள். அந்த மூன்று தலைவர்களின் பெயரிலே அவர்கள் தலைமையை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஏற்கனவே இவர் கட்சியிலே இருந்திருக்கின்றார், கட்சியிலே பின்னிருந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார், அண்ணனுடைய வழக்குகளிலே பொய் வழக்குகளில் எல்லாமே உடைத்திருந்திருக்கின்றார், இதையெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுடைய உளவுத்துறையுடைய ஆலோசனை எல்லாம் எடுத்தார்கள். எடுத்து இவரை கட்சிக்கு போட்டால் கட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, கட்சியுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதன் பிறகு இறுதி முடிவாகத்தான் என்னை தேர்ந்தெடுத்திருப்பது எனக்கே தெரியாது. டெல்லியிலிருந்து அழைக்கின்றார்கள், ஜெய்சங்கர் என்ற நபர் உங்களை டெல்லிக்கு அழைத்து வர சொன்னார்கள் என்று கோஆர்டினேட்டர் அண்ணன் கோபிநாத் அவர்களுடன் வர சொன்னார்கள் என்று என்னை அழைத்தபோது எதற்காக அழைக்கின்றார்கள் என்று கேட்டபோதுதான் எனக்கு அன்னை மாயாவதி அவர்கள் கையெழுத்திடும் வரை நான் தலைவராக இருப்ப போகிறேன் என்று எனக்கு தெரியாது.
அன்னை பெகஞ்சி அவர்களை சந்திக்கும் பொழுது மிகுந்த மனவேதனையுடன் அவர் வாழ்நாளில் எந்த ஒரு தனி விமானம் எடுத்து எந்த ஒரு நிகழ்ச்சியும், அதாவது அண்ணனுடைய அந்நிய, அதாவது நம்முடைய பெகஞ்சியுடைய சகோதரருடைய ஒரு நிகழ்ச்சி, அதாவது இதே போன்ற ஒரு துக்க நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி நடக்க, அந்த துக்க நிகழ்ச்சி ரத்து செய்துவிட்டு தனி விமானம் எடுத்து நான் வந்து பார்த்தேன். அப்படி பார்த்ததுக்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர்களே மிக சிறந்த தலைவர் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அப்படி என்று அன்னை அறிவித்த போது ஒரு நிமிடம் எல்லாம் நெகிழ்ச்சி அடைந்து எல்லாரும் மாஸ்க் போட்டு அதை கழட்டி விட்டு அவருக்கு தலைகூப்பி வணக்கம் தெரிவித்தோம். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கியவர் நம்முடைய தலைவர். அந்த பொறுப்பிலே என்னை எடுத்து வந்து வைத்திருக்கிறார்கள். அதாவது இது நான் பதவி என்று சொல்ல மாட்டேன். பொதுவாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு அரசாங்கத்திலே ஒரு, அதாவது ஜெயலலிதா இறந்துவிட்டார், அதை ஒட்டி ஓ பன்னீர்செல்வம் மற்றவர்களும் அந்த முதலமைச்சர் பதவிக்கு முயற்சி செய்து இங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டலிலே அவர் இறந்தவரா இறக்கவில்லை என்று சொல்லவில்லை, அதுக்குள்ள பதவியை போட்டு போய்விட்டார்கள். திரும்ப அவர் இறக்கவில்லை வாருங்கள், திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட அரசாங்கம் அதிகார இந்த பொறுப்பு அல்ல. இந்த பொறுப்பு என்பது மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது அண்ணன் செய்த வேலைகள், அதாவது ஒரு ஆயிரம் கிலோவை அவர் கட்டி ஒரு டன் ஒரு டன் அளவுக்கு அவர் கட்டி ஒரு ஆளாக இழுத்திருக்கின்றார். அதற்கு உதவியாக சில மாநில நிர்வாகிகளை கூட சேர்ந்து தள்ளுங்கள் தள்ளுங்கள் என்று தள்ளு தள்ளு என்று தள்ளிதான் வந்திருக்கின்றார்கள். ஆனால் அண்ணன் இழுத்த அந்த அந்த உச்சமான அந்த பலு, அந்த வெயிட் என்பதை என்னால் கண்டிப்பாக இன்றைய இழுக்க முடியவில்லை என்றாலும் அண்ணனுடைய அந்த மன வலிமை, அவருடைய அந்த ஆன்மா, அந்த அவருடைய செய்த செயல்கள் என்னை அதை உங்களுடைய துணையோடு அதை இழுக்க வைக்கும் என்பதை உறுதியாக உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன். அது போன்ற அரசு பதவிகளை ஏற்கின்ற பதவி போல் இந்த இந்த பொறுப்பு கிடையாது. இது மிகப்பெரிய வேலை பணி திட்டம். நம்முடைய மத்திய தலைமையுடைய நோக்கம் என்னவென்று தெரியுமா? இவ்வளவு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு உறுப்பினரையும், அதாவது நீங்கள் கீழே சென்று ஒவ்வொரு உறுப்பினர்களையும் எத்தனை உறுப்பினர்கள் என்று இருக்கின்றார்கள் என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த தொகுதி தலைவர் எவ்வளவு பேரை உறுப்பினராக சேர்த்திருக்கிறார் என்பதை அந்த தொகுதி தலைவரை முடிவு செய்ய வேண்டும். பூத் கமிட்டி அமைக்க வேண்டும். பூத் கமிட்டி அமைத்த பிறகு பாராளுமன்ற கமிட்டி அதை வெரிஃபை செய்ய வேண்டும். அதன் பொறுப்பில் இருப்பவர்கள் இதையெல்லாம் பார்க்க வேண்டும். நீங்கள் மாநில தலைவர்கள் என்பதனால் அதை வந்து நீங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பரிசீலனை செய்து அந்த வேலை திட்டத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவு அங்கேயே அடுத்த நிமிடம் பிறப்பிக்கப்பட்டது. ஸோ இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு புக்கு வேணும் இல்லை, ரெண்டு கொடுங்க.
இப்போ என்னை வந்து மாநில தலைவராக இப்படி நியமிச்சிருக்காங்க. இப்ப பேஸ்ன்றதுன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இந்த பேஸ், இப்ப இந்த மாநில தலைவர் என்னோட கை வந்து என்னுடைய வந்து மத்திய தலைமையும் மாநில தலைமையும் அந்நியார் அவர்களும் எல்லாரும் சேர்ந்து என்னை பிடித்திருக்கின்றார்கள். எனக்கு கீழே எதுவுமே இல்லை அப்படி என்றால் இதை விட்டு விட்டார்கள் அது விழுந்துவிடும். இப்போது இந்த தலைமை என்ற ஒரு விஷயத்தை ஒருவர் நான் தலைவராக இருக்கின்றேன் என்றால் இதற்கு கீழிருந்து அடிவாரம், செங்கல் மற்றும் சுற்றுச்சுவர் எல்லாம் அமைக்க வேண்டும். சுற்றுச்சுவரெல்லாம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்போதுதான் இந்த குரூப் நிற்கும். அப்படி இந்த குரூப் நிற்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு ஒரு செங்கல் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் உறுப்பினர்களை சேர்ந்தால்தான் இந்த தலைமை என்ற ஒரு அந்த பதவிக்கே மரியாதை இருக்கும். அது எனக்கு மட்டும் இந்த தலைமை என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லை. நீங்கள் ஒரு தொகுதி தலைவராக இருக்கிறீர்கள் என்றால் உங்களிடம் எத்தனை தொண்டர்கள் இருக்கின்றார்கள், அதுதான் இங்கு பேச்சு. அதே போன்று நீங்கள் ஒரு பாராளுமன்ற தலைவர்கள் இருக்கின்றால் நீங்கள் எவ்வளவு பேரை ஒருங்கிணைத்து எவ்வளவு உறுப்பினர்களை சேர்க்கிறீர்கள். தனியாக ஒரு எழுச்சி நிகழ்ச்சி போராட்டம் என்றால் எத்தனை பேர் நம்முடன் கட்சிக்காரர்கள் வருகின்றார்கள் என்பதை வைத்துதான் அளவுகோல். அண்ணனை பெரும்பாலானவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அண்ணன் மீடியாவுக்கு வரவில்லை, மீடியாவுக்கு வரவில்லை, வந்து இதையெல்லாம் சொல்லவில்லை, இதையெல்லாம் சொல்லியிருந்தால் அண்ணன் உயிரோடு இருந்த காலத்திலே நாங்கள் எல்லாமே வந்துட்டு இருப்போமே அப்படின்னு நிறைய பேர் வியங்குகிறார்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே அண்ணன் என்னுடன் ஆலோசித்த ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். அண்ணா, சன் டிவியில் இன்னைக்கு உங்களை கூப்பிட்டாங்கன்னா நான் பேசிட்டேன்னா எடிட்டர் வந்து கூப்பிடுறாருன்னா நீங்களும் நானும் போயிடலாம், நீங்க உள்ள போயிடுங்க, அதுக்கப்புறம் பேசி நம்ம ஒரு விவாதம் பேசிட்டு வந்துடலாம்ண்ணா அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா சார், எவ்வளோ சார் உறுப்பினர் வச்சுருக்கோம் நம்ம, கொஞ்சம் உறுப்பினர் கணக்கெல்லாம் எடுங்க சார். அண்ணா, உறுப்பினர் கணக்கெல்லாம் உங்களுக்கு தானே தெரியும், எனக்கு தெரியணும்னு சொன்னாக்கா வந்து நான் திருப்பி வந்து உங்ககிட்ட ஆலோசனை பண்ணி தானே கேட்டுக்கணும். சார், இன்னைக்கு நம்ம டிவியில் உட்காந்து பேசிடலாம். இப்போ திமுக உட்காந்து டிவியில் பேசுகிறாங்க, அதிமுக உட்காந்து டிவியில் பேசுகிறாங்க, மற்ற சில கட்சிகள் டிவியில் உட்காந்து பேசுறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்காங்க பாருங்க மக்கள். அந்த மக்கள்லாம் அவங்களுடைய முகமா நிறுத்தி ஒருத்தர் போய் பேசுறாரு. இந்த மக்களை வந்து இன்னும் பெரிய அளவில் கட்டமைச்சு தான் சார் நம்ம இந்த மீடியா பப்ளிசிட்டின்ற ஒரு வெளிச்சத்துக்கே போகணும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை சொன்னார் அண்ணன். அந்த தத்துவம் தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது. இன்றைய உள்ள சூழ்நிலையில நான் அந்த பொறுப்பை எனக்கு அறிவிக்கப்பட்டது உடனே என்னை சுற்றி மைக் என்பது வந்து நூறு கத்திகளுக்கு சமம். என்னை நோக்கி இருபது மைக்குகள் வருகின்றன. அந்த இருபது மைக்குகளை ஒன்று ஒன்றாக பிடித்து பிடித்து வைத்து வைத்ததற்கான பதிலை சொல்லிக் கொண்டே இருந்தேன். அது ஏனென்றால் நான் வழக்கறிஞராக இருந்திருக்கின்றேன், அண்ணனுடன் டிராவல் செய்திருக்கின்றேன். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல விவாதத்திலே பல பல தொலைக்காட்சிகளில் நான் பங்கு பெற்றிருப்பேன். அண்ணன் பேசியதை காதில் கேட்டதை மட்டும் வைத்து அதை மட்டும் வேறு எதுவும் படிக்காமல் போய் பேசிட்டு வருகிறேன்.
கற்றலை விட கேட்டல் நன்று என்பார்கள். என்ன சார் காப்பி அடிச்சிட்டியா, நான் பார்த்தேன் பேசிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ணுவாரு. நைட் பார்த்தேன் சார். ஏன்னா அண்ணன் வந்து வந்து ஒரு அறிவு கலைஞர், அண்ணன் ஒரு வந்து திறந்த புத்தகம். அண்ணனுடைய பழக்க வழக்கம் என்பது பாபா சாஹிப்புடைய அனைத்து புத்தகங்களையும் படித்ததுதான் அண்ணனுடைய பழகியவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு. நான் அத்தனை புத்தகங்களை படிப்பதற்கு எத்தனை மணி நேரம் ஆகுமோ, அண்ணனிடம் ஒரு இரண்டு மணி நேரம் பேசினாலே அனைத்தையும், அதாவது நீங்க ஒரு நூறு பழங்களை வைத்து ஒரு ஜூஸ் போட்டு ஒரு கோலையிலே தந்தால் எப்படி இருக்குமோ, நூறு புத்தகங்களை படித்ததுக்கு அண்ணனிடம் இரண்டு மணி நேரம் பேசினால் நூறு புத்தகங்களை படித்ததுக்கு சமமான ஒரு மிகப்பெரிய பேராற்றல் படைத்த அறிவாளிதான் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவராக இருந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாங்க தலைவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களுக்கும் போட்டி வைப்போம். தலைவர்கள் வாங்க, ஒரு ஒரு கட்சி தலைவர் வாங்க, ஸ்டேஜில் வாங்க, ஒரே கூட்டத்தில் மீட்டிங் வைப்போம். எங்க அண்ணனை நிறுத்தியிருந்தா எல்லா தலைவரும் வந்து பேச்சு அந்த அவருடைய அறிவாற்றலை தோல்வி ஒப்புக்கொண்டு அந்த தோல்வியில வெளியே கீழே போயிருப்பாங்க. அந்த ஆற்றல் படைத்த மிகப்பெரிய தலைமையுடைய அந்த பொறுப்பிலே அந்த பதவியிலே வந்து நின்று என்னை யாரும் சொல்லாதீர்கள். தயவு செய்து நான் அந்த பணியை செய்ய வந்திருக்கின்றேன். நான் வேலைக்காரன், நான் தலைவன் அல்ல, உங்களுடைய வேலைக்காரன், உங்களுடைய வீட்டு வேலை போல நம்முடைய கட்சி வேலையை செய்ய வந்திருக்கின்ற வேலைக்காரன் என்பதை மீண்டும் நிறுத்தி நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அனைத்து மக்களுக்கான அனைத்து சமுதாயத்துக்கான இது கட்சி என்பதை மக்களிடம் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். இங்கு இஸ்லாமியர்கள் வந்திருக்கார்கள், நாயுடு வந்திருக்கார்கள், வன்னியர் வந்திருக்கார்கள், செட்டியார் வந்திருக்கின்றார்கள். என்னுடைய ஆலோசனையாக சொல்கின்றேன், தமிழ்நாட்டுக்கு ஒரு பிராமணரை நம்முடைய மாநில பொறுப்பிலே நம்முடைய மாநில பொறுப்பு எடுத்து வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். இது அண்ணனுடைய விருப்பமும் கூட, அன்னை பெகஞ்சியுடைய விருப்பமும் கூட. நாம் அனைத்து மக்களை ஒன்றிணைத்தோம் என்பது யார் நமக்கு எதிரியோ அவர்களை முதலில் பிடித்து உட்கார வைங்கள், நமக்கான சதியை நிறுத்துவார்கள், மற்றவர்களை பின்பு சேர்த்துக் கொள்ளலாம் என்பது போல ஒரு அடையாளமாக ஒரு பிராமணரை நம்முடைய மாநில தலைமைக்கு எடுத்து வர வேண்டும், அவர் மூலியமாக அவர் குடும்பம் சேரட்டும் என்று அனைவரையும் ஒருங்கிணைக்க பாபா சாஹேப் அம்பேத்கர் பாடுபட்டு ஜெய்பீம் மாடலை அண்ணன் எடுத்து வந்ததை குக்கிராமம் வரை எடுத்து சேர்க்க வேண்டும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழை கடைசி வாழ்நாள் வரையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு ஜெய்பீம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.